இந்த வீடியோவில் மேக்ஸ்லேருந்து ஒரு சம் பார்க்க போகிறோம். ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் கொஸ்டின்லேயே கொடுத்துருக்காங்க. அந்த ஈக்குவேஷனோட நேச்சர் ஆஃப் the roots பார்த்தீங்கன்னா real and equal அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் வச்சுட்டு கேவோட வேல்யூவை ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. நேச்சர் ஆஃப் the roots எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணோம் அப்படின்னா delta or discriminant equal to b square minus four A C. இதோட வேல்யூ ஈக்குவல் டு ஜீரோவா இருந்தால் தான் கொஸ்டின்ல சொன்ன மாதிரி ரூட்ஸ் வந்து real and ஈக்குவலா இருக்கும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இதுல பாருங்க, ஏவோட வேல்யூ பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயரோட கோ எபிஷியன்ட் தான் ஏவோட வேல்யூ. பியோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸோட கோ எபிஷியன்ட் தான் பியோட வேல்யூ. சியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்ட் தான் சியோட வேல்யூ. இதை அப்படியே இந்த ஃபார்முலால சப்ஸ்டிட் பண்றேன். B square two k whole square minus four, ஏவோட வேல்யூ பாருங்க ஃபைவ் k minus six, சியோட வேல்யூ பாருங்க ஒன் ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா ரூட்ஸை வந்து real and equal அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஆல்ரெடி நான் இங்கேயே சொன்னேன். டூவை ஸ்கொயர் பண்ணா ஃபோர், கேவை ஸ்கொயர் பண்ணோம்னா k square minus ஃபோரை வச்சு இதோட மல்டிப்ளை பண்ணலாம். மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா twenty k minus four into six twenty four அப்படின்னு இருக்கும். அடுத்து பாருங்க, ஃபோர் k square minus வச்சு உள்ள மல்டிப்ளை பண்ணோம்னா minus twenty k minus into minus plus twenty four equal to zero. இது ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் மாதிரி இருக்கு. இந்த குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன்ல எல்லாமே ஃபோர் டேபிள்ல வந்திருக்கு. ஸோ எல்லாத்தையும் ஃபோர் ஆல் டிவைட் பண்ணலாம். டிவைட் பண்ணோம்னா இது k square அப்படின்னு ஆயிரும், இது மைனஸ் ஃபைவ் k அப்படின்னு ஆயிரும், இது சிக்ஸ்ன்னு ஆயிரும். k square கிட்ட இருக்க கோ எஃபிஷியன்ட் பாருங்க, எதுவுமே இல்லைன்னா ஒன்றுன்னு அர்த்தம். அதையும் கான்ஸ்டன்ட்லி மல்டிப்ளை பண்ணுங்க. மல்டிப்ளை பண்ணா சிக்ஸ்ன்னு கிடைக்கும். சென்டர் என்ன இருக்குன்னு பாருங்க, மைனஸ் ஃபைவ். ரெண்டு நம்பர் அதை மல்டிப்ளை பண்ணா சிக்ஸ்ன்னு வரணும். அதை ஆட் பண்ணோம்னா மைனஸ் ஃபைவ்னு வரணும். மைனஸ் டூ மைனஸ் த்ரீ அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணா சிக்ஸ்ன்னு வரும். இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா மைனஸ் ஃபைவ்னு வரும். ஃபர்ஸ்ட் என்ன இருக்குன்னு பாருங்க, k square, கேவை மட்டும் எடுத்துக்கணும். k வச்சுட்டு மைனஸ் டூ, மறுபடியும் k வச்சுட்டு minus three equal to zero அப்படின்னு எழுதணும். k minus டூக்கு இந்த ஜீரோ வரும், k minus த்ரீக்கு இந்த ஜீரோ வரும். K minus two equal to zero, k is equal to minus two அங்கிட்டு போகும்போது ப்ளஸ் டூ.
K minus three equal to zero, minus three அங்கிட்டு போகும்போது த்ரீ ஆயிரும். ஸோ ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா கேவோட வேல்யூ டூ ஆர் த்ரீ. இதான் இந்த சம்முக்கான ஆன்சர். கேவோட value two or three. Thank you for வாட்சிங்.